ஒரு ஒன்று ஒன்றரை ஆண்டுக்கு முன்னாடி நம்மளுடைய முதல்வர் மு க Stalin அவர்கள் இன்னைக்கு யார் என்ன பேசி வச்சிருக்காங்கன்னு தெரியலையே அப்படிங்கிற பதட்டத்திலேயே இருக்கேன், இதனால சில நாள் எனக்கு தூக்கம் கூட வரமாட்டேங்குது அப்படின்னு ஒரு மேடையிலேயே வச்சுட்டு மூத்தவர்களை வச்சுக்கிட்டே புலம்புனார். அது போலதான் இன்னைக்கு அவர் யாரெல்லாம் குறிப்பிட்டு சொன்னாரோ அவர்களே பல உளறல்களை பேசியிருக்கிறாங்க. குறிப்பிட்டு சொல்லணும்னா பொன்முடி அவர்கள் அவர் வந்து சைவமா வைணவமான ஒரு புதிய தத்துவத்தையே முன் வச்சு பேசியிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாம திமுகவின் பொதுச் செயலாளர் அவர்கள் ஒரு கீழ்த்தரமான பேச்சையும் பேசியிருக்கிறாரு. இவங்க ரெண்டு பேர் பேசின பேச்சு என்ன, அதுல பொன்முடியோட பதவி, கட்சி பதவி பறிக்கப்பட்டிருக்கு, அமைச்சர் பதவி பறிக்கப்படுமா, துரைமுருகன் பேசினது என்ன, இவங்க மட்டும்தான் இப்படி பேசியிருக்கிறாங்களா திமுகல இல்ல இந்த திராவிட சித்தாந்தத்துல அப்படிங்கிறத பத்தி தான் இந்த காணொலியில விரிவா பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு எல்லாருக்கும் தெரியும் அமித்ஷா வந்திருக்கிறாரு, நேத்து வந்திருக்கிறாரு. நேத்துல இருந்தே அவர் வராரு, ரெண்டு நாளாவே அவர் வராரு. வந்த உடனே இது நடக்க போகுது அது நடக்க போகுதுன்னு இந்த ஊடகங்கள் ஒரே அதை பத்தியே பேசு பொருளா வச்சிருந்தாங்க. எப்பவுமே திமுக என்னன்னா தங்களை பேசு பொருளா வைத்துக் கொள்வதில் மிக வல்லவர்கள். அதுதான் கருணாநிதியை சொல்லுவாங்க, ஐம்பது ஆண்டு கால தலைப்புச் செய்தின்னு சொல்லுவாங்க. அவருக்கு எப்படி செய்தியை தன் பக்கம் வைத்துக் கொள்ள வேண்டும் அப்படின்னு நன்கா நன்றாக தெரியும். அதைத்தான் இப்ப அவருடைய கட்சிக்கு அதுக்கு ஒரு கட்டமைப்பை ஏற்படுத்தி, ஊடகத்துல ஒரு கட்டமைப்பை ஏற்படுத்தி அதை வந்து செய்து வச்சுட்டு போயிருக்கிறார். அதுதான் இன்றைக்கு வரைக்கும் இவர்களை திமுகவை பேசு பொருளாக வைத்துக் கொள்வதில் முனைப்பாக மும்முரமாக செயல்படுது. அது போலதான் ரெண்டு நாளா அமித்ஷா வருகை பத்தி பேச்சா இருந்தது. திடீர்னு அமித்ஷா வந்து இன்னைக்குதான், அதாவது நேற்று இரவு வந்திருக்கிறார், சிலர் சந்திச்சிருக்கிறார் சொல்றாங்க, அது நமக்கு தெரியாது. ஆனா இன்றைக்கு நிறைய பேரை சந்திக்கிறதுக்கு திட்டம் இருக்கு. பெரிய பேசு பொருளாகிற அளவுக்கு பல மாற்றங்கள் நடக்க போகுது. குறிப்பிட்டு சொல்லணும்னா அதிமுக கூட்டணி இறுதி செஞ்சு அறிவிக்க போறாங்க. பாமகல ஒரு சண்டை போயிட்டு இருக்கு. நம்ம இப்ப பேசுற நேரத்துல கூட்டணி பத்தி அறிவிச்சிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, தி அதிமுகவும் பாஜகவும் அது நடக்க போகுது. அதுக்கு பிறகு இது அப்புறம் பாஜக தலைவர் மாற்றம் நடக்க போகுது அப்படின்னு சொல்லி பாஜக பேசு பொருளா இருந்துச்சு. அதை நம்மளும் விரும்பல. ஆனா திமுக அதுக்காக என்ன பண்ணுச்சுன்னா சரியா இந்த நேரத்துல வேற ஒரு செய்தியை பேசு பொருளாக்குச்சு. எதை அப்படின்னா அமைச்சர் பொன்முடி அவருடைய பேச்ச. அமைச்சர் பொன்முடி ஒன்னும் நேத்து பேசிட்டு இன்னைக்கு அது வைரல் ஆகல. இந்த இந்த காணொலி வந்து நேத்துல இருந்து தான் பகிரப்படுது. அது ஞாயிற்றுக்கிழமை பேசப்பட்டது. ஞாயிற்றுக்கிழமை பேசின பிறகு திங்கள், செவ்வாய், புதன், வியாழன் வரைக்கும் வெளிவராத அல்லது பரபரப்பாகாத அந்த காணொலி சரியா அமித்ஷா வந்து இறங்குற கா நேரத்துல அது பரபரப்பாகுது, எல்லா பக்கமும் பரவ விடப்படுது. பரவ விடப்பட்ட பிறகு அது ஒரு பெரிய பேசு பொருளாகி எல்லாரும் பொன்முடிக்கு கண்டனத்தை தெரிவிக்கிறாங்க. அது போலதான் அவங்க கட்சியிலே கனிமொழியும் கண்டிச்சிருக்கிறாங்க. அதுக்கு கூட நம்ம பின்னாடி வருவோம்.
மகளிர் ஒரு விலை மாதவியின் வீட்டுக்கு ஒருத்தன் போறான். போகும்போது அங்கே அந்த அம்மா கேட்குது, நீ பார்த்து நீங்கள் சைவமா வைணவமா அப்படின்னு கேட்குது. அவனுக்கு ஒன்றும் புரியல. அவன் பணம் எவ்வளோ அஞ்சு கொடு பத்து கொடுன்னு கேட்டான்னா ரைட்டு, என்னடா இங்கே வந்திருக்கிறோம் நாம ஒரு விலை மாது வீட்டுக்கு நம்மளை வந்து சைவமா வைணவமான்னு கேட்குறாங்க அப்படின்னு கேட்டான். அந்த அம்மா சொல்லிச்சான், என்னம்மா ஒன்றும் புரியலையே அப்படின்ட்டான். ஒன்றும் இல்லை, சைவம்னா இப்படி வைணவம்னா இப்படின்னுச்சான். ஒன்றும் புரியல. சைவம்னா இப்படி, வைணவம்னா இப்படி, ஒன்றும் புரியல. என்னவா சொல்ற இதுன்னு அது திரும்ப விபூதி இது தானே, அதுல என்ன இருக்கு அப்படின்னா, இல்ல சைவம்னா படுத்துக்கிறது, வைணவம்னா நின்னுங்கிறது, நின்னுங்கன்னா அஞ்சு, படுத்தா பத்து. மற்றவங்களும் சரி பெரிய.
சரியா இந்த நேரத்துல இந்த காணொலியை வெளியே விடுறாங்க, பேசு பொருள் ஆகப்படுது. அதுக்கு பிறகு அவர் மேல நடவடிக்கை எடுக்கிறதெல்லாம் செய்யறாங்க. நமக்கு என்னன்னா, முதல் இந்த காணொலியில இருந்து சைவமா வைணவமா அப்படின்றதுதான் இவர் கேட்கிறாரு. இது ஏதோ நம்ம ஒரு சில நூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி வாழ்ந்தோம்னா சைவமா வைணவமான்னு கேட்டா அந்த பிரிவினை பெரிய அளவுக்கு இருக்கு இருந்துச்சு, இதெல்லாம் நம்ம பேசினா பரவாயில்ல. இன்றைக்கு இயல்பா என்ன கேட்பாங்க, சைவமா அசைவமான்னு கேட்பாங்க. ஏன்னா உணவுல தான் அது அதிகமா இருக்கு. நம்ம தான் தொடர்ச்சியா என்ன சொல்றோம், சைவம்ன்ற மதத்தை மீட்டு உருவாக்கம் செய்ய வேண்டும், இது தமிழருடைய மதம், தமிழருடைய சமயம், அது இங்க வலுப்பெறணும், நாம் இந்துக்கள் அல்ல அப்படின்னு சொல்றது நாம் தமிழர் கட்சி தான் இன்னைக்கு. முன்னொரு காலத்துல அண்ணா சொன்னார், அண்ணா வலுவா சொன்னாரு, பெரியார் எதுலையுமே நிலையா இருந்ததுல சொன்னாருன்னாங்க. அப்புறம் அவர் மாத்தி மாத்தி பேசியிருக்கிறாருன்னு வச்சுக்கோங்க. ஆனா அண்ணா சொன்னாரு நாங்கள் இந்துக்கள் அல்ல அப்படின்னு சொன்னாரு. கருணாநிதி கூட அதை அதிகம் சொல்லல. அப்புறம் இந்துனா என்னன்றதெல்லாம் பேசியிருக்கிறாரு. இந்த மாதிரி சர்ச்சையெல்லாம் இருக்குன்னு வச்சுக்கோங்க, அது ஒரு புறம் இருக்கட்டும். ஆனா நம்ம இந்துக்கள் அல்ல சைவர்கள், அதுவும் வீர சைவர்கள். அண்ணன் சீமான் வந்த பிறகு அது ஒரு பெரிய பேசு பொருளா இருக்கு. அப்ப அந்த அந்த பின்புலத்துல கூட நீங்க சைவமானு கேட்டா பரவாயில்ல, சைவமா வைணவமானு எதுக்கு கேட்கிறாரு பாருங்க இவரு. பேசக்கூட முடியுமா? தனிப்பட்ட ரீதியில கூட இத மாதிரி செய்திகளை நண்பர்கள்கிட்ட பேசுறதுக்கு நீங்க இயல்பாவே எல்லாரும் கூச்சப்படுவாங்க தான். அப்படி இருக்கையில இவர் ஒரு பொது மேடையிலேயே பேசுறாரு. யாரு? அதுவும் ஒரு அமைச்சர், திமுகவின் துணை பொதுச் செயலாளர். இப்படி தமிழ்நாட்டின் முக்கிய துறையில ஒரு அமைச்சர், இன்னைக்கு வனத்துறை, முன்னாடி வந்து தொடர்ச்சியாக உயர்கல்வித்துறைனா அது பொன்முடித்துறை அப்படிங்கிற அளவுக்கு அவர் வந்து தொடர்ச்சியா திமுக எப்பெல்லாம் ஆட்சியில இருந்துச்சோ அப்பெல்லாம் அமைச்சரா இருந்திருக்கிறார். அப்படி இருந்த பொன்முடி உயர்கல்வித்துறை, அப்ப எவ்வளவு முதிர்ச்சியோட இவர் நடந்துக்கணும். ஆனா எப்படி நடந்துகிட்டாரு, எப்படி பேசியிருக்காரு பாருங்க. இவரெல்லாம் ஒரு அமைச்சர், தமிழ்நாட்டின் அமைச்சரவை எவ்வளவு கேடு கெட்டு இருக்குன்றது இது ஒரு முக்கியமான சான்றா இருக்கு. இதுல என்னன்னா, இந்த பேச்சு சட்டத்தின்படியே குற்றத்துக்குரியது, இதுக்கு வந்து தண்டனைக்குரியது. என்னன்னா பிஎன்எஸ் சட்டம் அண்மையில நடைமுறை கொண்டு வந்திருக்காங்களே, அதுல சாப்டர் பதினாறின் படி செக்ஷன் இருநூத்தி தொண்ணூத்தி எட்டின் படி இது தண்டனைக்குரிய ஒரு குற்றம். அப்ப இவர் மேல உண்மையிலே வழக்கு தொடர்ந்துருக்கணும். யாராவது ஒருத்தர் புகார் கொடுத்து வழக்கு தொடர்ந்து இந்நேரம் அவர் மேல வழக்கு பதியப்பட்டிருக்கணும். ஆனா அது எதுவும் நடக்கல. சரியா இந்த நேரத்துல இது வெளியே வருது, பேசு பொருளாவது. ஏற்கனவே சொல்லி வச்சது போல திமுக தரப்புல சிலர் வந்து அதை கண்டிக்கிறாங்க. குறிப்பிட்டு சொல்லணும்னா அம்மையார் கனிமொழி அவர்கள் அவங்களோட கண்டனத்தை தெரிவிச்சாங்க. உண்மையிலேயே பரவாயில்ல, இந்த முறையாவது கண்டிச்சிருக்கிறாங்களே, நம்ம அவங்கள பாராட்டலாம். நான் மற்ற கட்சிக்காரங்க பேசும்போது எப்படி அந்த கட்சியில இருக்காங்களோ, அவங்க குடும்ப பெண்கள்லாம் எப்படி இருக்காங்களோ அப்படின்னு கேட்பாங்க.
அவங்க வீட்டில் இருக்க பெண்களே இதை பத்தி கேட்கணும், அவங்க கட்சியில இருக்க பெண்கள் இதை மத்த கேட்கணுங்க. இதை விட கேவலமா பெண்களை பேசுவது அப்படிங்கிறது எப்படி அவங்க சகிச்சுட்டு பொறுத்து கொண்டு இதெல்லாம் கேட்டுட்டு அந்த கட்சியில இருக்காங்க, அந்த வீட்டில் இருக்காங்கன்னு எனக்கு தெரியல.
உங்க கட்சியில இப்படி ஒருத்தர் பேசுறாரு, இவர் தான் முதல் பேசுறாரு அம்மையார், எத்தனை பேர் பேசியிருக்கிறாங்க, அதுக்கெல்லாம் நீங்க கட்சியை விட்டு போயிட்டீங்களா? இல்ல உங்க அப்பா எவ்வளவு பேசியிருக்கிறாரு? இந்திரா காந்தி அம்மையாரை மட்டும் எடுத்தீங்கன்னா எத்தனை பேச்சு, எவ்வளவு பேச்சு பேசியிருக்கிறாரு? நீங்களாம் அவரோட வாழலையா? அவரை விட்டு போயிட்டீங்களா? ஐயா எங்க அப்பா கிடையாதுன்னு சொல்லிட்டீங்களா? வாழ்ந்துட்டு எல்லாம் பண்ணிட்டு மற்ற கட்சிக்காரங்களா பேசுறது, தங்க கட்சிக்கு வரும்போது அப்படியே அமைதியா இருக்கிறது. இந்த முறையாவது அமைதியை கலைந்து அவங்க வந்து கண்டிச்சிருக்கிறாங்க. ஆனா நமக்கு அந்த இடத்துல ஒரு ஐயம் வருது, எதுவும் உறுதியா நம்ம சொல்ல முடியாது, ஒரு ஐயம் தான் வருது. என்னன்னா, இத்தனை முறை அவர் ஏற்கனவே பல முறை பேசியிருக்கிறார், பெண்களையே இழிவா பேசியிருக்கிறார். நீ எஸ்சி தானமான்னு கேட்டாரு, அப்போ கோவம் வரல கனிமொழி அக்காக்கு. அதே போல பெண்கள் பேருந்துல இலவசமா போலான்னதுக்கு ஓஷி ஓஷி அப்படின்னு பேசினாரு, அப்பெல்லாம் கனிமொழி அக்காக்கு கோவமே வரல. ஆனா இப்ப இதுக்கு மட்டும் கோவம் வருது. அதுவும் ஞாயிற்றுக்கிழமை நடக்குது, வெளிவரது வியாழக்கிழமை, வெள்ளிக்கிழமை காலையில கனிமொழி கண்டிக்கிறாங்க. வெள்ளிக்கிழமை காலையிலேயே கொஞ்சம் ஒரு பிற்ப முற்பகல்ல ஒரு பதினோரு மணி போல திமுகல இருந்து Stalin பேர் போட்டு அவர் வந்து பொன்முடியை துணை பொதுச் செயலாளர் பொறுப்பிலிருந்து விடுவிக்கப்படுகிறார் அப்படின்னு சொல்றாங்க. அது என்ன விடுவிக்கிறது? எதுக்கு விடுவிக்கிறீங்க? நீக்கம் செய்யப்படுகிறார், நீக்க வேண்டியதானே? அப்ப இவங்க இப்படிதான் செயல்படுவாங்க. நமக்கு என்னன்னா, திமுகல ஒரு பொறுப்புல இருக்காரு, திமுக பொறுப்பு முக்கியமா அல்லது மக்களோட அரசு, இது தமிழ்நாடு அரசுங்கிறது, அந்த அரசுல பொறுப்புல இருக்காரு அது முக்கியமா? நீங்க முதல்ல நீக்கி இருக்க வேண்டியது அமைச்சர் பதவியில இருந்தன. உங்க கட்சி பதவி உங்க கட்சி பதவி, நீங்க வேற நடவடிக்கை உங்களுக்குள்ள எடுத்துக்கலாம். ஆனா முத அவர் ஒரு மக்கள் சார்ந்த ஒரு பதவியில இருக்கிறாரு, அந்த பதவியில இருந்தானே அவர் நீக்கி இருக்கணும். ஏன் நீக்கல? ஏன் நீக்கல தெரியுமா? அண்மையில அவர் மேல ஒரு வழக்கு இருந்துச்சு, சொத்து குவிப்பு வழக்கு ஒண்ணு. அதுல வந்து அவரு குற்றவாளின்னு அறிவிக்கப்பட்டுட்டாரு. ஆனா அது என்னன்னா தண்டனையை தள்ளி வச்சிருந்தாங்க, அதை நிறுத்தி வச்சிருந்தாங்க, ஏன்னா மேல்முறையீடு செஞ்சுக்கலான்னு. அதனாலதான் இவரும் இவரோட மனைவியும் கைது செய்யப்படலை, இல்ல சிறையில அடைக்கப்படலை. ஆனா எல்லா அவர் குற்ற குற்றவாளின்னு அறிவிக்கப்பட்டுருச்சு நீதிமன்றத்தாலேயே. அதுக்கு பிறகும் கூட அவரை அமைச்சரவையில வெறும் மாற்றம் செஞ்சு அப்படியே தொடர்ந்த தொடர்றாருன்னு வச்சுக்கோங்க. இப்ப அமைச்சரவையில வந்து மட்டும் அவர் நீங்கிட்டாருன்னா கட்டாயம் உடனடியாக அவர் மேல மற்ற நடவடிக்கைகள் இன்னும் விரைவா எடுக்கப்படும்ன்ற அச்சத்துலதான் திமுக அவர்களுடைய கோர முகத்தை மறைத்துக் கொள்வதற்காக பொன்முடியை வந்து இப்ப காப்பாத்துறதுக்கு தான் இன்னும் அந்த பதவியில வச்சிருக்காங்க. எல்லாருக்கும் நினைவு இருக்கும், நான் சொன்ன இந்த தண்டனை அறிவிக்கப்பட்ட போது நீதிமன்றத்துல போய் கையெடுத்து கும்பிட்டு எப்படியாவது என்னோட இந்த தண்டனையை வந்து குறைங்க அப்படின்னு கும்பிட்டு கேட்டாரு பொன்முடி. இதுதான் திராவிடம், மண்டிடுறது தான் திராவிடம். நீதிமன்றத்துல போய் மண்டியிட்ட அமைச்சர் தான் இன்றைக்கும் வனத்துறை அமைச்சரா வச்சிருக்கிறாரு Stalin அவருடைய அமைச்சரவையில. திமுக அப்படிதான் இருக்கும்னு வச்சுக்கோங்க, அதுல எந்த வியப்பு இல்லை நமக்கு. ஒன்றும் இதை பார்க்கும் போது ஐயோ இப்படி நடந்துருச்சு அப்படிலாம் எந்த வியப்பும் இல்லை. நமக்கு என்ன கோவம்னா, இது மட்டும் அவரு சைவமா வைணவமான்னு கேட்கிறாரு. சைவம் வைணவம் ரெண்டும் தமிழர்களுடைய சமயங்கள், தமிழர்களுடைய மதங்கள். இதை நீங்க இந்திய அளவுல இந்துங்கிறதுக்குள்ள இருக்கு அப்படின்லாம் கொண்டு வந்தாலும் உண்மையில அடிப்படையில பார்த்தா அது ரெண்டும் தமிழர்களோட சமயமா தான் இருந்திருக்கு. அப்படி பார்க்கும்போது, ஏன்னா அங்க போயிட்டு சைவம்னு சொன்னாலும் அவங்களுக்கு பெருசா தெரியாது, வைஷ்ணவிஸ் வைஷ்ணவிசம் அப்படின்னு அவனுங்க சொல்லிக்குவானுங்க. அதெல்லாம் இங்கிருந்து போன சொற்கள் தான், இங்கிருந்து போன மதங்கள் தான் அதெல்லாம். ஏன்னா அந்த கோவில்கள் கூட இங்கதான் முதன்மையா அந்த சைவ வைணவ ஆகம விதிகளின்படி கட்டப்பட்டிருக்கிறதும் தமிழ்நாடு தமிழ்நாடு தமிழர்கள் வாழ்ந்த பகுதிகளில் தான் குறிப்பிட்டு அதிகமா கட்டப்பட்டிருக்கு. அப்படி இருக்கும்போது இதை இவ்வளவு இழிவுபடுத்தி ஒருத்தர் பேசுறாரு, ஆனா ஒரு கண்டன குரல் கூட வரல. குறிப்பிட்டு சொல்லணும்னா சைவ மட ஆதீனங்கள் கண்டிச்சிருக்கணுமா இல்லையா? எங்கள் மதத்தின் பெயரை இப்படி இழிவு செய்தவரை உடனடியாக கைது செய்ய வேண்டும், அமைச்சர் பதவியிலிருந்து விலக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி அரசுக்கு அழுத்தம் கொடுத்துருக்கணுமா இல்லையா? செய்யவே இல்லை. இதனாலதான் இந்த ஆதீனங்கள்லாம் இன்னைக்கு என்ன செய்யறாங்கன்னே தெரியல. Modi கூப்பிட்டா போய் நிக்கிறீங்க, Stalin கூப்பிட்டா போய் நிக்கிறீங்க, நீங்க எதுக்கு நின்னு இருக்கணுமோ அதுக்கு நிக்கலையே. இந்த இடத்துல பிழையாகி போகுதுல அதெல்லாம். அதே போலதான் இந்த வைணவர்கள், இந்த ஜீயர்கள்னு இருக்காங்க, அதுக்கு அதுக்கு மடம் வச்சிருக்கிறாங்க அந்த ஜீயர்கள். அவங்க நாங்க சோடா பாட்டில் வீசுவோம்லாம் பேசினாரு. அவர் என்ன பண்ணிட்டு இருக்காரு அந்த ஜீயர்லாம்? ஸ்ரீவில்லிபுத்தூர் ஜீயர், ஸ்ரீபெரும்புதூர் ஜீயர் இருக்கீங்களா? இத்தனை பேரு என்ன பண்றீங்க? இதை கூட கண்டிக்க முடியாம நீங்க என்ன மடத்தை வச்சு என்னத்தை நடத்திக்கிட்டு இருக்கீங்க? இதுல இந்த மடங்கள் இப்படிதான் இருக்குன்னு வச்சுக்கோங்க. ஆனா இதுல சிக்கல் என்னன்னா தமிழர்கள் கேட்டிருக்கணும், கேட்கல. இப்ப என்ன ஆக போகுதுன்னா இதை பயன்படுத்திக்கிட்டு இந்த இந்துத்துவவாதிகள் ஏற்கனவே இங்க எதையாவது சொல்லி வளர்க்கணும் தங்களோட கட்சியை பாஜகவை அப்படின்னு முயற்சி செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அப்ப இந்த இந்துத்துவ அமைப்புகள் எல்லாரும் இதை கையில எடுப்பாங்கன்றதான் நம்மளுடைய அச்சமா இருக்கு. இந்து சமயத்தின் சொற்கள் இது, இந்து சமயத்தில் இருக்கும் உள்ளடக்கங்கள் இதெல்லாம் அப்படிம்பாங்க. நம்ம அதை எதிர்க்கிறோம். ஆனா அவங்க அப்படி சொல்லிட்டு வந்து அதை இப்படி பேசிட்டாருன்னு அவங்க இப்ப எதிர்க்க போறாங்க. இதை வச்சு அவங்க கொஞ்சம் மைலேஜ் எடுக்க தான் கட்டாயம் பார்ப்பாங்க. நம்ம இயல்பா என்னன்னா இந்து சமயத்தை பொதுவா ஏதாவது இப்படி சொல்லியிருந்தா சும்மா இருப்பாங்களா? இப்ப இதை வச்சுட்டே செய்வாங்க. இந்துக்கள் எல்லாம் இப்படி, இந்துக்குனா இப்படி அப்படின்னு ஏதாவது சொன்னா இவங்க அமைதியா இருந்திருப்பாங்களா? இந்தியா முழுக்க கொந்தளிக்க விட்டு அவர் தலைக்கு ஐம்பதாயிரம் நான் கொடுக்குறேன் சன்மானம், இவர் தலைக்கு பத்து லட்சம் கொடுக்குறேன், இவர் தலைக்கு ஒரு கோடி கொடுக்குறேன்னு அறிவிச்சிருப்பாங்கல்ல. எதுவுமே செய்யல. ஏன்னா இது தமிழர் சமயம், வருவாங்க, இதை வச்சு வளர்க்க முடியும் அப்படின்னா வருவாங்க கையில எடுக்க. இதே மாதிரி இஸ்லாத்தையோ கிறித்துவத்தையோ இந்த மாதிரி ஏதாவது ஒண்ணு சொல்லிட்டு போயிட முடியுமா? தமிழர்கள் அவங்களுடைய சமயமா இங்க தோன்றின சமயத்தை பத்தி அவங்களுக்கு புரிதல் இல்லை, அறிவு இல்லை. அதனாலதான் இந்த மாதிரி நபர்கள்லாம் இப்படி பேசிட்டு, அதுவும் முக்கிய பொறுப்புல இருக்கிறவங்க எல்லாம் பேசிட்டு எளிமையா கடந்து போக முடியும். இதுல என்னவோ இன்னைக்குதான் பொன்முடி புதுசா பேசுறது போலவும், அல்லது இவர் தான் முத முத திமுக பேசினது போலவும் அவரோட துணை பொதுச் செயலாளர் பதவியை மட்டும் பறிச்சிருக்கிறாங்க. இதே நாள்ல பொதுச் செயலாளர் அவருடைய பேச்சும் வெளிவந்திருக்கு. அவர் வந்து ஆஹ் பாஜக என்ன செய்யுது அப்படிங்கிறத சொல்றாரு. அதிமுகவை குறிப்பிட்டு சொல்லும் போது ஆஹ் குருடன் இது அதுன்னு, அதாவது மாற்றுத்திறனாளிகளை கொச்சப்படுத்துறது போல முன்னாடி பயன்படுத்தப்பட்ட சொற்கள் தான், இல்லைன்னு சொல்லலை. ஆனா நாகரிகம் அடைந்து மாறி வருது. மாறி வர சமூகத்துல பார்வையற்றவர்னு சொல்றதுதான் சரி. அதை எப்படி கொச்சையா சொல்ல முடியுமோ சொல்லி அவங்களெல்லாம் ஒண்ணு சேர்த்துட்டு, யாரு மற்ற கட்சிகளை சொல்றாரு, அதிமுக கூட்டணி அமைக்கக்கூடிய கட்சிகளை அப்படி சொல்லி இவங்களெல்லாம் கூட்டி கூட்டணி அமைச்சிட்டு வராங்க அப்படின்னு துரைமுருகன் பேசியிருக்கிறாரு.
நொண்டி குண்டி குரு குரு இதுகளை சேர்த்து எங்களை எதிர்க்க பார்க்கிறீங்க.
இவர் பதவியை பறித்த Stalin அவர்கள் அவருடைய பதவியை பறிக்கவில்லை. இவர் வந்து வருத்தம் மட்டும் தெரிவிச்சிருக்காரு. நமக்கு இன்னொரு கேள்வி இதுல எழுறது என்னன்னா, பொதுவா என்ன சொல்லுவாங்க, திமுக ஒரு ஜனநாயக கட்சி, ஒரு பொறுப்பு மாத்தணும்னா கூட பொதுக்குழு செயற்குழு கூடும், அங்க வாக்களிப்பாங்க, அதுக்கு பிறகுதான் எல்லாமே நடக்கும். நாம் தமிழர் கட்சியை பாருங்க, அப்படிலாம் எதுவுமே இல்லை, சீமான் நினைச்சா யாரையாவது பதவியில போடுறாரு, இல்லைன்னா நீக்கிறாரு அப்படின்னு திமுக தரப்புல இருக்கிறவங்களும் பேசுவாங்க, அவங்க வாடகை வாயர்களும் பேசுவாங்க, ஏன் நாம் தமிழர் கட்சியில இருந்து வெளியேறி போனவங்களும் பேசுவாங்க. அப்படிதானே பேசி பார்த்திருக்கோம். இன்றைக்கு திமுகல நடந்தது என்ன? பொதுக்குழு செயற்குழுவை கூட்டினாரா? துணை பொதுச் செயலாளர் பொறுப்புல இருந்து ஒருத்தரை நீக்கிறதுக்கு எந்த குழுவை கூட்டி எந்த இடத்துல கருத்து கேட்டு Stalin இந்த அறிவிப்பை கொடுத்தாரு? குறிப்பிட்டு சொல்லணும்னா இந்த மாதிரி அறிவிப்புகள் பொதுச் செயலாளர் பேர்ல தான் வரும். திமுகலையும் அதிமுகலையும் பொதுவா பொதுச் செயலாளர் தான் இந்த மாதிரி பொறுப்பு நியமனம் செய்யறது, நீக்கிறது இதெல்லாம் செய்வாங்க. இன்னைக்கு மட்டும் எதுக்கு தலைவர் திடீர்னு செஞ்சாரு? இதை எதன் அடிப்படையில செஞ்சாரு? யார்கிட்ட பேசினாரு? ஏதாவது வெளிப்படைத்தன்மை இருக்கா? இந்த குழு கிட்ட கேட்டா இந்த ஒழுங்கு நடவடிக்கை குழு சொல்லுச்சு, ஏதாவது இருக்கா? இல்ல விளக்கம் கேட்டு ஒரு அறிக்கை கொடுப்பீங்களே, அது கொடுத்தீங்களா? எதுவுமே கொடுக்கல. அப்ப நீங்க மட்டும் என்ன ஜனநாயக கட்சி? நாம் தமிழர் கட்சியை குறை சொல்றதுக்கு மட்டும் ஜனநாயகத்தை தூக்கிட்டு வர உங்களோட ஜனநாயகம் இன்னைக்கு எங்க? அவங்க கிட்ட நம்ம அதெல்லாம் எதிர்பார்க்க முடியாது. ஏன்னா ஏற்கனவே ஆர் எஸ் பாரதி சொல்லியிருக்காருல்ல, அவரு பல பேச்சுக்களை பேசியிருக்காரு. எதை சொல்றீங்க அப்படின்னு கேட்கலாம் நீங்க. அதாவது கருணாநிதி அவரே பல பேரை இந்த மாதிரி உருவாக்கி விட்டாரு, ரொம்ப ஓவரா பேசுச்சு இந்த அம்மா, உடனே பார்த்தாரு சைதாப்பேட்டையில இந்த அம்மா உருவாக்கி விட்டாரு அப்படின்னு சொல்லி பெருமையா பேசினாரு ஆர் எஸ் பாரதி. நினைவுல இருக்கா எல்லாருக்கும்? அது மட்டுமா, சிவாஜி கிருஷ்ணமூர்த்தியை இப்ப உருவாக்கி விட்டுருக்கோன்னு எவ்வளவு சிறப்பான ஒரு பேச்சை பேசியிருக்கிறார் பாருங்க.
எங்கள் கட்சியில் ஒருத்தர் இருக்கிறாரு, நாங்கள் தயார் பண்ணி வச்சுருக்கோம், சிவாஜி கிருஷ்ணமூர்த்தின்னு ஒருத்தன். அவரை ரெடி பண்ணி விட்டுன்னா ஆறே மாதத்தில் அவனே கர்ப்பமாயிடுவான், ஜாக்கிரதை.
நம்ம அமைச்சர் பதவியில இருந்து பொன்முடியை நீக்கணும்னு சொல்றோம், கட்சி பதவி மட்டும் பறிச்சிருக்கிறாங்க. அது பறிச்சதுலயும் நமக்கு இருந்த கேள்விகளை வச்சோம். இதுல என்னன்னா அந்த பதவியில இப்போ ஐயா திருச்சி சிவா அவர்களை நியமிச்சிருக்கிறாங்க. நியமிச்சு அதே திமுகவின் சார்பாக ஒரு அறிக்கை வந்திருக்கு. அந்த அறிக்கையை பாருங்க, எவ்வளவு பிழைகள்னு. இவ்வளவு பிழையா ஒரு அறிக்கை எழுதிட்டு நாங்க தான் தமிழை காக்கிறோம், தமிழை வளர்த்தோம், நாங்க இல்லைன்னா தமிழ் அழிஞ்சிருக்கோம்லாம் பேசுறதுக்கு வெக்கமா இல்லையா திமுக காரங்களா, ஊப்பிக்கலாம்? இதுல ஏதோ அசிங்கமா பேசினா பதவி போயிரும், அந்த மாதிரி பேசாதவங்களுக்கு பதவி கொடுக்கப்படும்லாம் நீங்க நினைச்சிடாதீங்க. ஏன்னா இன்னொரு எடுத்துக்காட்டு சொல்றேன். எம் எம் அப்துல்லான்னு ஒருத்தர் இருக்கார், புதுக்கோட்டையை சேர்ந்தவர். அவர் வந்து இன்னைக்கு எம்பியா இருக்கார். அவர் எம்பியா இருக்கிறதுக்கு முன்னாடி என்ன பண்ணிக்கிட்டு இருந்தாரு தெரியுமா? அவங்க ஐடி விங்ல இருந்தாரு. இதெல்லாம் அவரோட அந்த செயல்பாடெல்லாம் விடுங்க. தொடர்ச்சியா கேவலமா எழுதுறது, ட்விட்டர்ல எவ்வளவு கொச்சையா கேவலமா எழுத முடியுமோ எழுதிக்கிட்டு இருப்பார். கை கஞ்சு வாய்க்கு பத்துன்னு எழுதினவருங்க இவரு. எவ்வளவு கேவலமான மனிதரா இருந்தா இப்படி எழுதுவாருன்னு நினைச்சு பாருங்க. பொதுவுல ஒரு பெண்ணை குறிப்பிட்டு அது அதாவது பேர் குறிப்பிடாம அப்படியே எழுதுறாரு. இப்படி எழுதினவருக்கு அவர் எழுதி ஒரு ஒரு ஆண்டுக்குள்ள அவருக்கு ஒரு எம்பி பதவி கொடுக்கப்படுது. அப்ப எவ்வளவு நாகரிகமான கட்சி திமுகன்னு சிந்திச்சு பாருங்களேன். இதுதான் திமுக. இதனாலதான் திமுக அழியணும்னு சொல்றோம். ஏன்னா மற்றவங்க எல்லாருக்கும் ஜனநாயக பாடம் எடுப்பாங்க, ஆனா தாங்க இவ்வளவு அழுக்கா குப்பையா கேவலமா கொச்சையா இப்படிதான் இருப்பாங்க.
இதான்டா திமுக, இதான் திமுக, மறந்துடாத. திராவிட மாடல்னா என்னன்னு கேட்கிறவங்களுக்கு இதுதான் பதில்.
கலைஞர் மாதிரி பதில் சொல்ல முடியுமா? அண்ணா ரெண்டு மணி நேரம் பேசுறார் சட்டமன்றத்துல.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு கலைஞர் அண்ணா ரெண்டு மணி நேரம் பேசுறார். தனி நாடு வேண்டும், தனி தமிழ்நாடு வேண்டும், இன்ப திராவிட வேண்டும். ரெண்டு மணி நேரம் பேசிட்டு அண்ணா உட்கார்றார். இந்த அம்மா எழுந்து கேட்டதான், மிஸ்டர் அண்ணாதுரை, திராவிட நாடு எங்க இருக்கு அப்படின்ட்டு. உடனே அண்ணா ரெண்டு மணி நேரம் பேசியிருக்கிறோம், இந்த பொம்பளை எல்லாத்தையும் கேட்டுட்டு என்னடா இப்ப போய் திராவிட நாடு எங்க இருக்குன்னு கேக்குதுன்னு அண்ணா உட்காந்துட்டாரா. கலைஞர் உடனே எழுந்து சொன்னாரா, மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, எங்கள் தலைவர் ரெண்டு மணி நேரம் பேசினார், திராவிட நாடை பத்தி பேசினார், வரலாறு சொன்னார், இவை அனைத்தும் கேட்டுவிட்டு உறுப்பினர் கேட்கிறார் திராவிட நாடு எங்க இருக்குது என்று. நாடாவை அவிர்த்து பாவாடை தூக்கி பார்த்தால் திராவிட நாடு தெரியும்.
மூணு மாடி மேல அந்த அம்மா, கீழ்மாடியில கீழே மேலப்பா கீழே மேற்பாளர்கள் பதினைஞ்சு பேரு. நான் சும்மா சொல்றேம்மா, வேற ஒண்ணும் இல்லை.
நல்ல உறவில் ஆரோக்கியமாக பிறந்த சுகப்பிரசவத்திலே பிறந்த குழந்தை நம்முடைய தலைவர் Stalin என்றால், கள்ள உறவில் பிறந்த குறை குறை பிரசவம் தான் Edappadi பழனிசாமி.
ஏண்டா கொக்காலா ஓழி டிவித்த பரதேசி ஊராம் பணத்துல ஊற சுத்துற ஒக்காலா Modi நரேந்திர Modi ஓடுமா? தான் சொந்த சொத்தை நாட்டுக்கு தந்த எங்கள் RahulGandhi வேண்டுமா? அமரா தேஷ் குச் நஹீங்க கித்தனை ஹே வக்காலா ஓழி உன் வாயில அத்தத்து வைக்க.
சசிகலாவோட கால் அப்படிதான் விழுந்து கிடந்தாரு. டேபிள் சார்க்கெல்லாம் உள்ள பூந்து விட்டுனா அந்த அம்மா கால் வலியும் பூந்துருப்பாரு, விட்டுனா அந்த அம்மா கால் வலியும் பூந்துருப்பாரு. இப்போ இல்ல இல்ல.
ஒரு கோடம்பாக்கம் ஐட்டம், ஒரு கோடம்பாக்கம் ஐட்டத்தை கூட்டின்னு வந்து, அவ பேர் நம்ம விந்தியாவான். இதோ யாரோ கமெண்ட்ல சொல்றாங்க, அவ பேர் வந்து விந்தியாவான். அவ சங்கமம் படத்துல நடிச்சான். அது ஒரு number one item, Andhra piece அது. பெங்களூர்ல போய் அங்க ஐட்டமா இருந்து இங்க ஹைதராபாத், ராஜமுந்திரி அங்கெல்லாம் லாட்ஜில் தொழில் பண்ணி ஒசூர்ல ஒரு ஷூட்டிங் போகும்போது அங்க ஒரு தயாரிப்பாளர் கொடுத்த கடனை கேட்க போகும்போது என்னை வந்து அவன் கற்பழிச்சிட்டான்னு ஒரு கம்ப்ளைண்ட் போலீஸ்ல கொடுத்து உடனே போலீஸ் இந்த விந்தியாவை கொண்டு போய் ஓசூர் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் போயிட்டு கற்பழிச்சிட்டானான்றதுக்கு ஒரு டெஸ்ட் பண்ணுவாங்க. அந்த டெஸ்ட்டை பண்ண உடனே டெஸ்ட் பண்ண டாக்டர்லாம் அதிர்ச்சி ஆயிட்டான், அதிர்ந்து போயிட்டான். அந்த கற்பழிப்புன்றது இங்க பண்ணவே தேவையில்லை, இதுக்கு கற்பே கிடையாதுங்க, இதுக்கு அதுக்கு சம்பந்தமே இல்லை, இது நம்பர் ஒன் பிளாட்ஃபார்ம் ஐட்டம், முதல்ல வெளியே கொண்டு போங்கன்னாங்க.
தமிழ்நாட்டில் இருக்கிற வாக்காளர் பட்டியல்ல பாதி பேர்கிட்ட போனவ நான் கருணாநிதியை கேட்கிறேங்கிறேன். கொஞ்சம் உனக்காக தாண்டி வந்திருக்கேன், கொஞ்சம் பொறு. இல்ல அதுதான் நீ ஒரு குப்பை கும்பலை கூட்டி உட்கார வச்சுக்கிட்டு நான் கருணாநிதியை கேட்கிறேன், கருணாநிதியை பொம்மால அடியே.
உனக்கு கொஞ்சம் நெஞ்ச அரிப்பில்லடி, இது கெட்ட கேடு. கருணாநிதியை கேட்கிறேன். அவ அவ அதோட உள்ள கோயம்புத்தூர்ல சொல்ற, கருணாநிதியும் Stalin உம் ராஜினாமா செய்து விட்டு வர வேண்டும். எங்கே வர வேண்டும்?
கீழே இருந்தான்ல அதிமுக தொண்டர்லாம், அவெல்லாம் என்ன சொன்னான், சின்னம்மாவை அம்மாவாக்குவோம், சின்னம்மாவை அம்மாவாக்குவோம். நான் என்னடா நினைச்சேன்னா, ஏண்டா முப்பத்தி ரெண்டு வருஷமா நடராஜன் முட்டி போட்டு மேய்ஞ்சி கூட அம்மாவாக்க முடியல, இவனுங்க எப்படி ஆக்குவான்னு பார்த்தேன்.
எனக்கு என்ன பிள்ளையா குட்டியா, எனக்கு என்ன பிள்ளையா குட்டியா? அதை யார்கிட்ட கேட்கிற? உனக்கு பிள்ளை இல்லைங்கிறது எங்க தப்பா? அதை கூட கேட்க வேண்டிய நேரத்துல ஒரு குறிப்பிட்ட காலத்துல கேட்டிருந்தா கூட முயற்சி பண்ணியிருந்திருக்கலாம். அதை விட்டுட்டு இப்ப கேட்கிறியே, இனிமே நீ முயற்சி பண்ணாலும் ஆக போறதில்ல, நான் பகிரத முயற்சி பண்ணாலும் நடக்க போறதில்லை.
ரெண்டு ஐட்டம் இருந்தா பார்த்தியா அதிமுக அந்த சிஆர் சாஸ்திரின்னு ஒருத்தர் இருப்பா, பழைய அண்டா கலாய் போச்சு கலாய் போச்சு கலாய் போச்சு, வாடகை விட்டு கிளம்பிச்சே போச்சு அந்த அண்டா. அந்த அண்டா தான் காலைல வந்து நிற்பா. எங்க அம்மாவுக்கு இப்பதான் நான் தலை வாரினேன், பின்னல் வேணா கொண்ட போடுன்னு சொன்னாங்க. இட்லி சாப்பிட்டாங்க, சாம்பார் ஊத்தினேன், ஏண்டி சரசு பருப்பு மசியலன்னு கேட்டாங்க. இது அம்மா பருப்பு மசியலம்மான்னு சொன்னேன். சசிகலான்னு சொல்லி பாரா, சசிகலா சொல்லாத, சின்னம்மா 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 சொன்னாங்களா இல்லையா? இப்ப போய் சசிகலான வேலைக்காரி வேலைக்காரியை தானே பரண்டு பரண்டு நக்குனீங்க பொட்டப்பா.
உள்ளாட்சித்துறை அமைச்சர் ஒருத்தன் வேலுமணின்னு ஒருத்தன் இருக்கான். அவன் பார்க்க எப்படி தெரியுமா இருப்பான்? இன்னும் பாம்பேக்கு போய் ஆபரேஷன் மட்டும் தான் பண்ணல. ஆமா, அப்படியே தான் இருப்பான்.
உடனே நரேந்திர Modi சொல்றான், RahulGandhi பப்பு அப்படின்னா என்னன்னு தெரியல ஹிந்தியில எனக்கு. குழந்தையா? இப்ப இந்த ஒரு மாசமா அவர் ஊரெல்லாம் சுத்தின உடனே இப்ப சப்புன்றாங்க.
இதாண்டா திமுக, இதான் திமுக, மறந்துடாத. திராவிட மாடல்னா என்னன்னு கேட்கிறவங்களுக்கு இதுதான் பதில்.